உங்க ரிலேஷன் மாறி அடிச்சாங்க, நான் வந்து தடுத்தேன். தடுத்தோடனே அடிக்காதீங்க, அவருக்கு நான் கூப்பிட்டாதான்
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களை விளையாடி எந்திரிச்சு பிள்ளைகளையும் பள்ளிக்கூடம் அனுப்பியாச்சு. மதியானம் சாப்பாடுக்கு நம்மளுக்கு ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, பெருசாக ஒன்றும் சமைக்கலைங்க. பச்சை புளியை கரைச்சி முட்டையை பொரிச்சு உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு தாங்க நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போமா, சமைக்கலாமா? ஆ வாங்க. சொந்தங்களை புளி கரைக்கிறக்காண்டி ஒரு எலும்பச்சம்பழம் சைஸில் புளி எடுத்துருக்கோம், ஊற போட்டுக்கிறோங்க. சொந்தங்களை நம்மளுக்கு புளி ஊறி வர்றதுக்குள்ள உருளைக்கிழங்கு கூட்டுக்கும் முட்டை பொரிக்கிறதுக்கும் பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை நம்ம புளி கரைக்கிறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு கூட்டு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்பாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதோட வத்தல் சேர்த்துக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோம். சொந்தங்களை இந்த அகான கரைச்ச பண்ணுறதுலேயே நான் வெள்ளைப்பூடு தாளிக்கையில போட மறந்துட்டே. இப்போ உருளைக்கிழங்கு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு வெள்ளைப்பூடை போட்டுக்கிறோங்க. இந்த போட்டுக்கிறோம் போட்டுக்கிறோம்க்கா. நீ தானே கரைச்ச பண்ணிக்கிட்டே இருக்க.
சொந்தங்களே நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வெந்து வரட்டும். அதுக்கு முன்னாடி போய் முட்டை பொரிக்கிறாண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை இப்போ நம்ம முட்டை பொரிக்கிறக்காண்டி 3 முட்டை எடுத்துக்குவோம், சேர்த்துக்குருவோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு 2 பச்சை மிளகா எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்குருவோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. எல்லா பொருட்களையும் மொத்தமாக சேர்ந்து கலந்து எடுத்துக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிருச்சுங்க. இறக்கி வச்சுட்டு புளியை கரைக்க கத்திரிக்காய் சுட்டு எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே நம்மளுக்கு கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. இப்போ முட்டை பொரிக்க தோசைக்கெல்லாம் அடுப்பில் வைப்போங்க. சொந்தங்களே முட்டை நம்மளுக்கு ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் பெரட்டி போட்டுக்கிறோங்க. சரி. சொந்தங்களே நம்ம உருளைக்கிழங்கு கூட்டுவே வச்சு எடுத்துக்கிட்டாச்சு, முட்டையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு, புளியை கரைக்க கத்திரிக்காயும் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து என்ன வேலை, ஊற போட்ட புளியை கரைச்சி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே பச்சை புளிக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து கலந்து எடுத்துக்கிறோங்க.
வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோங்க. 2 வத்தல் சேர்த்துக்குருவோங்க. சுட்டு வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. இப்போ மொத்தமாக சேர்த்து கலந்து எடுத்துக்குருவோங்க.
என்ன ஏதுன்னு கேட்டாங்க.
சொந்தங்களை நம்மளுக்கு சமையல் எல்லாம் முடிஞ்சுட்டுங்க.
பேசிட்டு இருக்கிறோம், ஒரு சொந்தக்காரர் தான் இல்லைன்னு தப்பா நினைச்சுக்கிறேன்.
நாங்க சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடுவோம். உங்களுக்கு அவ்வளவு பசியா இருக்கு, இன்னும் கூட வாங்கி சாப்பிடுறிய?
நாங்க பேசிட்டு தான் இருக்கிறோம். என்ன திட்டமிட்டு நாங்க பேசிட்டு இருக்கும்போது இவங்க நைட்டு வந்து இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிடணும், அனுப்பிச்சு விட்டுறணும்னு இவங்களே பிளான் போட்டுட்டு இவரை
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல மதிய வேளை பச்சை புளிய கரைச்சு உருளைக்கிழங்கு உப்பு வத்தல் போட்டு முட்டை பொரிச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. ஓப்பனிங் பேசும்போது ஜெனி சொல்லியிருப்பாங்க, நாங்க பெருசா எதுவும் சமைக்கல, புளிய கரைச்சு தான் சாப்பிட போறோம்னு. இதுக்கு மேலேயாங்க வேணும் சமையல். பிரம்மாண்டமான சமையல்னு சொல்லலாங்க. நிறைய சொந்தங்களுக்கு பேவரட்டான சமையல்னு சொல்லலாம். இத போய் பெருசா சமைக்கலன்னு சொல்லி இதுக்கு மேலே வேணும் சமையல்.
இதுவும் பிரமாண்டமான சமையல் தான். சாப்பிடுவோம் மச்சான் பசிக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அதுமா என்ன
சொந்தங்களை இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு வச்ச ரெண்டுமே உருளைக்கிழங்கா இருக்கட்டும், முட்டை பொரியலா இருக்கட்டும், பச்சை புளிக்கு ஏற்றவன் தான். பச்சை புளிக்கு
இதுக்கு ஒரு 2-3 தொட்டுக்கரை ஏத்த தொட்டுக்கரை இருக்கு மச்சான். முட்டை பொரியல் துவையில அரைச்சா நல்லா இருக்கும்.
துவையல் மிஸ் பண்ணிட்டோம் பாத்தியா? துவையல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே. துவையல் சால கருவாடை சுட்டு திங்கிறது.
நம்ம ஏற்கனவே சால கருவாடு சுட்டு இந்த புளியில ஓட போட்டு கரைச்சிருக்கோம்.
ஆத்தாடி ஆத்தாடி.
சுட்டு போடலாம் பச்சை புளியில கருவாடு சுட்டு, அது ஒரு டேஸ்டா இருக்கும் நம்ம தான்.
அது போக நம்ம சேனல்ல பிரம்மாண்டமா ஓடின ஒரு வீடியோ பதிவுன்னு கூட சொல்லலாம். அந்த பச்சை புளியை கரைச்சு சாப்பிடுறது.
விசைப்படகுகள் தடைக்கால சாப்பாடு. சாப்பிடுங்கம்மா. தண்ணியா மீன் தானே கொட்டுங்க, சாப்பிடும். புளி ஊத்தி கத்திரிக்காய் உணவு மச்சான். அது சொந்தங்களுக்கு சொல்லுங்க, அதே தானே இருக்கணும்.
இதுல அட்வான்ஸ் தான் புளி ஊத்தி கத்திரிக்காய். அது எல்லாமே நம்ம தாளிச்சு ரெடி பண்ணுவோம். இது பச்சையா நம்ம கரைச்சு ரெடி பண்ணுவோம்.
அந்த புளி ஊத்தி கத்திரிக்காயில புளிய கரைப்போம். மெயினா வந்து கத்திரிக்காய் சேர்ப்போம், கருவாடை அதோட சேர்ப்போம். ஆனா பச்சை புளியில கருவாடை சுடணும், கத்திரிக்காய் சுடணும், வெங்காயத்தை வெட்டி போட்டு வத்தலை சுட்டு பிணைஞ்செடுக்க வேண்டியதான்.
வத்தலை சுட்டு உப்பை போட்டு பிணைஞ்செடுத்து சாப்பிட செம்மையா இருக்கும். நீங்க எல்லாம் அப்படி சாப்பிட்டீங்களா சொன்னாங்களே, இல்லை சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்றது எங்க அம்மா சொல்லுங்க. சாப்பிடாத சொன்னாங்களே இதே எனக்கு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும் சொன்னாங்களே.
என்னத்தான் பண்றீங்க அக்குமா? சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
நிஸ்மாவும் தியாவும் பள்ளிக்கூடத்துக்கு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு காலையிலேயே ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு பிடிச்சது நாங்க ரெடி பண்ணி சாப்பிடுறோம் சொன்னாங்களே.
இப்ப 2 நாளா வந்து பலகாரம் தான் ரெடி பண்ணி வாங்கிட்டு போறாங்க, சாப்பாடு கிடையாது.
வேணாம் நீ சாப்பிடு,
சாப்பிடுங்க. அவங்க கிளாஸ்க்குள்ளே வந்து எப்பா சேமியா சீனி தனியா கொண்டு வராங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிரம்மாண்டமா தெரியுது. நம்ம எவ்வளவுதான் பிரம்மாண்டமா சமைச்சு கொடுத்தாலும் அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க அவங்க கிளாஸ்மேட்டு என்ன கொண்டு வராங்களோ அதுகளை விருப்பப்பட்டு கேட்குது. அதனாலதான் இன்னைக்கு அவங்க கேட்கிற 2 நாளும் தொடர்ந்து அவங்க கேட்கறதையே இப்ப பலகாரம் மட்டும் தான் கொண்டு போறாங்க. என்னக்கா என்ன
பால் கீழே சாப்பிடு. பாத்தீங்கன்னா சொன்னாங்களே, வெறும் பச்சை புளியை கரைச்சி முட்டையை பொரிச்சு உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட்றோம், எவ்வளவு செமையா இருக்குன்னு. நம்ம செஞ்சா உருளை எப்படி இருந்துச்சுன்றதுக்கு அம்மாண்ட சொல்லுங்க.
இது ஒரு சில பேர் வந்து கத்தரிக்காய் சுடாம வெறும் பச்சை புளியை கரைச்சும் சாப்பிடுவாங்க.
அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும்.
அது எளிமையான ஒரு சமையல். இந்த கத்தரிக்காய் வந்து இந்த பச்சை புளியில கரைச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் சொன்னாங்களே. என்னத்தா என்னத்தா சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்கம்மா.
ரெண்டு நாளா அதான் அந்த வேலை தான் பண்றான். சோறு
கரைச்சல் ஓவர் சொன்னாங்க.
சாப்பிடு,
அந்த காலில் அந்த முள்ளு குத்தி இதுல இருந்து கரைச்சல் ஓவர்.
முள்ளையெல்லாம் கட்டையெல்லாம் சாப்பிடுங்க.
என்னம்மா அக்குமா என்ன சாப்பிடுங்கத்தா. டிவி வேற ஓடிக்கிட்டு இருக்கு, அதை கவனிக்கவே இல்லை. அதனால சொந்தங்கள்ட்ட வேகமா சொல்லிட்டு முடிங்க. காப்பிரைட் வந்தாலும் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. இப்போ பேச சொந்தங்கள்ட்ட
சொந்தங்களை இன்னைக்கு பச்சை புளியை கரைச்சு முட்டை பொரிச்சு உருளைக்கிழங்கு முட்டை வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோல கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
முடிக்கிறது தெரியுதோ, வேகமா டாட்டா சொல்றிய. அச்சு முச்சு நிஸ்மா தீயா மாதிரியே வந்துட்டு அவங்களும் எப்ப வீடியோ முடியும் முடியும் தான் இருக்காது. சொந்தங்கள்ட்ட தானே பேசுறோம், கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசினா என்ன? அத்தாம்மா அத்தாம்மா என்னத்தா அப்பா எதுவுமே சொல்ல விட மாட்டேங்கிய. அப்பா இந்த வீட்டுல இருந்து எதுவுமே சொல்லக்கூடாதா?
ஒரு பக்கம் உங்க அம்மா கோவப்படுறாங்க, ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரும் கோவப்படுறாங்க, ஒரு பக்கம் நீங்க கோவப்படுறீங்க.
உங்க அப்பா போகவே பட மாட்டாங்க. அப்பா இல்ல.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய சப்ஸ்கிரைப் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல் சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பிக்கை. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா. போயிட்டு வரேன்.
டாடா.